மீனாட்சி பொண்ணுங்க அப்கமிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான கையை வச்சு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சின்ன லைக் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஸோ கொஞ்சம் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் மீனாட்சி அம்மா வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தடபுடலாம் ஏற்பாடெலாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றியும் சக்தி அங்கே வராங்க. வெற்றி கேட்குறாரு, என்ன மீனாட்சி அம்மா ஏற்பாடெலாம் தடபுடலாம் இருக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சு, என்ன விசேஷம், ஒரு இடத்துல நின்று பேசுங்க அப்படின்றாங்க. என்ன தம்பி தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி உங்களுக்கும் நம்ம சக்திக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம்ல, அதனால தான் இந்த ஏற்பாடெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த சைடு யமுனாவும் துர்காவும் சிரிக்கிறாங்க. நம்ம யமுனா வந்துட்டு மாற்றிட்டாங்க போல், புதுசாக ஒரு கேரக்டர் தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த அப்புறம் வந்துட்டு வெற்றி கேட்குறாரு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை பார்த்து சிரிக்க மீனாட்சி அம்மா சொல்கிறாங்க, தம்பி அது மட்டும் கிடையாது, இந்த சாந்தி முகூர்த்தம் அன்னைக்கு வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு ராஜ விருந்து படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை உட்கார வச்சு நல்ல வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டு அமர்க்கலம் பண்ணிடுறாங்க. வெற்றியும் ஒவ்வொரு சாப்பாடாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஐயோ சூப்பர்மா கலக்குறீங்க, ஐயோ இந்த டேஸ்ட் வேறு அந்த டேஸ்ட் வேறு அப்படின்னு புகழ்ந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்த சீனில் நம்ம வெற்றி வந்துட்டு சக்திக்காக வெயிட் பண்ணிட்டு ஃபஸ்ட் நைட் ரூமில் உட்காந்துட்டு இருக்க சக்தி மெதுவாக பாலில் கொண்டுட்டு உள்ளே வராங்க. வந்ததுமே அதை வாங்கி ஒரு மூலையில் வச்சுட்டு சக்தி கையை பிடிச்சிக்கிறாங்க வெற்றி. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு பார்க்க விஜய்க்கும் சமந்தாக்கும் நாளை அந்த சாங் ஓடிச்சுல அதே சாங் சேம் இங்கே ஓடிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. தீ சிரிச்சுட்டே கண்ணு மூடிக்கிறாங்க. வெற்றி வந்துட்டு ஹக் பண்ணிக்கிட்டு மெதுவாக கன்னத்தில் கிஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதோட பார்த்தா ப்ரோமோ முடிஞ்சிடுது.